வாசு கைஸ், லைக்கை தட்டி விடுங்க. 500 லைக் போறோம் இன்னைக்கு. நம்ம மாஸ் பண்றோம்.
எப்ரஸ் தூக்குனா ஷெரீப் ரோல் ஒர்க் ஆக மாட்டேது.
கேம் மைக் ஆஃப் பண்ண ப்ரோ. பண்ணிட்டேன் ப்ரோ.
நான் பயந்துட்டேன் தெரியுமா? டிபிஜி வெளிய வந்தோனே ஒரு பயந்துட்டேன். அப்புறம் தான் பார்த்தா சக கூட்டாளி அப்படின்னு.
ஸ்பைடர் வன்ம கக்குச்சுப்பா.
கமெண்ட் செக்ஷனை க்ளோஸ் பண்றேன் கைஸ். கண்டென்ட்டா போட்டுடலாம்.
பறக்க பறக்க அடி அப்படியே எல்லாருக்கும்.
அதான் அடிச்சு அடுத்த மேட்ச் போயிட்டான்ல திருப்பி திருப்பி
ஆனா பூச்சி ஒரு ஒரு கொலகாரனா போய் காப்பாத்திட்டியடா டேய்.
டைம் 60 செகண்ட் இருக்குடா. ஒருத்தரே பேசிட்டு இருக்காதீங்கடா. ஒரு ரிப்பன் பண்ணினா ஒரு 20 செகண்ட் பேசினா மித்த மற்ற பேர் விடுங்கடா. நீங்களே பேசிட்டு இருக்கீங்கடா.
சொல்லிட்டீங்களா? Okay bro.
மத்தவங்க பேச டைமே கிடைக்க மாட்டேங்குதுடா. பேசிட்டே இருக்கீங்க நீங்க பாட்டுன்னு.
பேசாம ஒரு 5 நிமிஷம் டைம் கொஞ்சம் நம்ம மட்டும் பேசிட்டே
இல்லடா, இருக்கிற செகண்ட் கரெக்டா இது பண்ணனும்ன்றேன். ஒரு செகண்ட் ஒரு
கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணனும்னு சொல்ற டெவில் ப்ரோ.
தம்பி தம்பி
எல்லாம் ஐஸ் வைக்கிறான்டா வேணா ஒருத்தன்.
பெரிய ஆளு தான்.
யூட்டிலைஸ் எல்லாம் சொல்றான்டா.
யூட்டிலைஸ் ப்ரோ, யூட்டிலைஸ் தெரியாது
ப்ரோ. கொஞ்ச நேரம் அமைதியா இரு ப்ரோ. அது ப்ரோ
நிதி நீ மூடு. ஒண்டியா சிக்கன் சாப்பிட்டு.
ஏய் தம்பி சீ போட்டு அமைதியா
வேற.
ப்ரோ என்ன விட்டுரு. நீ அடிச்சாலும் உனக்கு சொல்ல மாட்டேன்.
ஒருத்தன் குடு குடு பாத்துட்டான் பாத்தியா?
ஏய் எவன்டா அது? டேய் ஒரு மார்க்கமா கத்துறானுங்கடா டேய்.
ஏதோ நடந்துடுச்சு.
நம்மலாம் சர்வே ஆவறதே பெரிய பாடா இருக்குது. ஸ்ட்ரீம் போட்டாலே.
என்ன சொன்னீங்க?
சர்வே ஆவறதே பெரும் பாடா இருக்குதுங்கன்னு.
அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது சொன்ன நீ.
அப்படிதான் சொன்னேன். வேற என்ன சொன்னேன்? என்ன எல்லாத்துக்கும் வேற மாதிரி கேட்டுச்சா?
இல்ல ப்ரோ, டாக்ஸிக் பூச்சியா இருக்கான் ப்ரோ.
சீ கேவலமா இருக்கானுடா. நல்லதே பேச முடியல. டா இவ்வளவு பேர் உள்ள இருக்கீங்களாடா, அடிங்களாண்டா. நில்றா நான் போய் ஓட்டு போட்டேன்.
பாடி
அதுக்கு நீ இப்படியா அடிப்ப?
பாடி ஓண்டுக்குது ப்ரோ.
அடி அதுக்கு நீ இப்படியா சொன்னோனே அடிப்ப?
சொன்னோனே அடிப்பனா ரெண்டு போன பக்கத்து பக்கத்துல நான் அடிச்சேன்.
அடிச்சான்டா அடிச்சான்டா. நான் எங்கடா செத்தேன் செக்கல.
மாப்பிள நித்தி
அந்த ஷூட்டிங் ஏரியா இருக்குல்ல, ஷூட்டிங் ஏரியால வெளில வந்து வாசல்ல ஒரு போனோம், அப்புறம் அந்த இடத்துல ஒரு போனோம்.
எது வாசல்ல? எது வாசல்ல கரெக்டா சொல்லு.
ஷூட்டிங் பண்ணலடா, கன்
ஓகே ஓகே. அதாவது கெஃபடேரியாக்கும் ஷூட்டிங் வாசல்ல.
சரி,
அங்க இருந்து ஷூட்டிங் கஃபேட்டேரியா போற வாசல்ல.
அப்பனா சூர்யா தான் கடைசியா வந்தான்.
ரெண்டு
இல்ல இல்ல, நான் அங்கதான் இருந்தேன்.
இல்ல ஐயா ஐயா நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு பேச விடுங்க, சொல்லிடுறேன். அது எனக்கு என்ன சிசேன்னு தெரியல. மெட்பேல வந்து ஆக்சுவலா வந்து பெட்டு கிட்ட போனா சுத்திக்கிட்டே இருக்கு, போனா கிடந்துச்சு. ஓகேவா? சரி, நான் செக் பண்றக்காண்டி பாத்துக்கிட்டு இருந்தேன். பாக்கும்போது திடீர்னு ருத்ரனா மாதிரி யார் அடிச்சா கவனிக்கலையே, ஐயோ அதை கவனிக்கல. பட் ஒரு ஆள் அடிச்சிச்சு, கண்ணு மாதிரி அடிச்சிச்சு.
யார் அடிச்சா?
சரி, எனக்கு சசுங்க பாரு. எனக்கு வந்து கோகுல் செத்தல ஒரு சசுனா விச்சு மேல எனக்கு
இல்லையா? ஆனா சொல்லிடுறேன்.
பொணமா மாறி அடிச்சது
என்னோட டவுட்.
சரி, என்னோட கடைசி இது ஒன்னு சொல்லிடுறேன். விச்சு கார்டு இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அட்மின் ரூம்ல இல்ல.
ருத்ரன் அடி, ருத்ரன் அடி.
என்னோட இது சொல்ல
90s கண்ணிடா, 90s கண்ணிடா. நீ அட்மின் ரூம்ல இல்லடா.
எனக்கு ஒரு சஸ் இருந்துச்சு.
இல்ல இல்ல
கொல்லலடா 90s.
நீ ஆக்சுவலா அட்மின் ரூம்ல இல்ல விச்சு.
தான்டா பங்கி கிங்.
Bro உங்க கூட்டாளி இவரா பார்த்து சொல்லுங்க.
ஆனா 90s நீ சொன்ன உடனே அடிக்கிறானுங்கடா.
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. சொன்னா போட்டுருவாங்க. என்ன போதும்
சொன்னா அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சஸ் இருந்து
அவ்வளவுதான். ஓட்டு மேல
நல்லாவே இருக்க மாட்டேன்.
எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு ப்ரோ. நான்
ப்ரோ நீ நல்லாவே இருக்க மாட்டே ப்ரோ.
சரி
கேவலமா பண்ற ப்ரோ.
இவ்வளவு அழகா வர என் கூட.
ஃபர்ஸ்ட் போ bro.
Bro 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 அடிச்சா கத்திடுவேன், அடிச்சா கத்திடுவேன்.
அடிக்க முடியல. உன்னால அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு போ ப்ரோ.
ஓ அப்ப அந்த ரோலா நீ ப்ரோ? இவன் அந்த ரோல் ப்ரோ.
என்ன ரெண்டு பணமா கிடக்குது?
அதுதான் பக் ப்ரோ.
ரெண்டு பணமா? ஏடா ரெண்டு ரெண்டு பணமா வருதா?
எவன்டா பக்கத்துல இருந்தவன்?
நான் தான் ரெண்டு பணமா தான் கிடந்துச்சு. எனக்கு புரியல, அதான் பாத்துட்டு இருக்கேன். ரெண்டு பணமா?
சூர்யா மேல ஒரு சஸ்டா.
ஓ
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நான் கிடையாது, நான் வந்து இப்பதான் நடந்தே வரேன்.
சரி இரு ப்ரோ.
நீங்க தான்
நடந்து வந்தியா? நடந்து வந்த.
அப்புறம்
பக்கத்துல இருந்து சூர்யா தான் ஒண்ணு. அந்த சைடு எவனாச்சும் அடிச்சுட்டு போனதை பாத்துருக்கணும். யாரு இல்லனா
இல்ல 90s நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலா வந்து அங்க போனாருன்னு சொன்னேன் பாத்தியா மிட்பேல, அது சூர்யா போனமா தான் ஆக்சுவலா. ஓகேவா? சரி போனோன்றக்காண்டி நான் ஒரு வேலை பார்க்க ட்ரை பண்ணேன். பண்ணும்போது வெளியே வந்தேன். வெளியே வரும்போது டக்குன்னு ருத்ரனா மாதிரி ஒரு ஆள் அடிச்சது. அதையும் சொல்ல போனமா கிடந்தது அந்த சூர்யா தான் அங்க கிடந்தது.
ருத்ரனா மாறிலாம் அடிக்க முடியாது ப்ரோ. இதுல ஒரு ரோல் இருக்குது ஓகேங்களா?
அடிக்கலாம் முடியாது.
90s மாட்டிக்கிட்டியா?
இல்ல இல்ல நானே
அப்புறம் 90ஸ்ங்கற தாரா கோத்து விட்டதே நான் தான்டா.
ஆமால்ல, விச்சு போட்டு கொடுத்த நீ தானே.
நான் கிடையாது, நான் கிடையாது. நான் என்னன்னா 90s கண்டிப்பா.
இல்ல ஆனா 90
நானு ஆல்பா ப்ரோ மேல தான் எனக்கு வாட வருது.
செத்துருக்கணும்.
அதான் ப்ரோ, நான் திரும்பி வெளிய ஓடிறேன். திருப்பி
உன் மேல ஓட்டு போட்டாங்க.
ஓட்டு போட்டு அனுப்பிச்சுக்கிறாங்க.
நீ ஏன் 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 அப்பாவி அடிக்கிறீங்க?
இங்க எல்லாம் சும்மா
அவனை யாரோ அடிச்சிருக்காங்கடா.
டேய் நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா யாருன்னு. ப்ரோ ஒத்துக்கோ ப்ரோ, பச்சை ப்ரோ ஒத்துக்கோ.
யார் நானா?
ஒழுங்கா ஒத்துக்கோ ப்ரோ.
இவரும் தான் பச்சை, இவரும் தான் பச்சை.
ப்ரோ எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் நான் நினைக்கிறேன்.
ஒன்னா சுத்தலாம் வாங்க.
ப்ரோ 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 தேவையே இல்ல. Bro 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 கூட்டத்துல அடிச்சீங்கன்னா அவ்வளவுதான், சிலுக்கு கத்திடுவேன்.
வாங்க வாங்க ஒன்னா சுத்தலாம்.
வேணாம்.
முடிச்சிருவோம்.
Bro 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 bro
வாங்க ஒண்ணா சுத்தலாம். எவ்வளவு டவுட் இருக்குடா வாங்க.
வேணாம் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. பெயிட்டர் அடிச்சான்.
பாடி ரிப்போர்ட். பெயிட்ரா?
பெயிட்டரே கிடையாது அதுல.
நான் தான் அடிச்சேன்.
ஓகே ஓகே, ஆமா ஆமா, சூப்பர் சூப்பர். ஆனா இது இம்போஸ்டரான்னு தெரியலையேடா.
ஆமா ஆமா, நான் தான் அடிச்சேன்.
இருக்கு.
இல்லடா, இவன் ஒரு இது ஓகேவா, சில பல ரோல்லாம் இருக்குது. ஆனா உள்ள ரெண்டு இம்போஸ்டர் இருந்துச்சுன்னா இன்னும் ஒருத்தர் செத்தாலே மேட்ச் முடிஞ்சு போச்சு.
அக்கா புக்கா போட்டு இது பண்ணுவாங்க.
அக்கா புக்கா போட்டாலும் செத்து போயிருவோம்டா லூசு பேல.
எப்படிதான் ஜாவதா போறோம். என் சஸ்ஸுக்கு வந்து ஜிபிடி மேல போட்டிருக்கேன்.
டிபிஜி இருக்காது நான் 90s. எனக்கு என்னமோ வா மேல தான் சஸ்ஸா இருக்கு. ஆஹா, நீ கிடையாது, நீ கிடையாது. சாரி சாரி, ஹெச் கேமிங் போட்டு தள்ளது நீ தான். ஆமா ஆமா, டிபிஜி தான்டா, டிபிஜி தான்டா, டிபிஜி தான்டா. அக்கா புக்கா போட்டுருவோம்.
நான் இல்லலே சொன்னேன்.
இல்லடா இல்லடா, அக்கா புக்கா போட்டுருவோம்டா.
ஆல்பா Bro
டிபிஜி
சேனல் ஆரம்பிச்சீங்களா? இல்ல கண்டென்ட்டா போட்டுருங்க.
2 3 டிபிஜி நீ தானே?
பாரு தெரியும், இப்ப தெரியும், இப்ப தெரியும்.
டிபிஜி தனியா வா, அடிக்கிறதுக்கா ஓடி வர.
ஏய் அவன் கிடையாதுடா டேய். 90s win பண்ணிட்ட.
கரெக்டா அடிச்சிட்டா.
அப்ப ருத்ரன் தான்டா இம்போஸ்டர்.
ருத்ரா இங்க வா.
சரி, இல்ல இல்ல,
எனக்கு இல்ல, ஆல்பா Bro தான்.
எனக்கு
ஆல்பா Bro
என்ன ரோல் அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ரோல்லாம் சொல்ல முடியாது.
அந்த ரோல்லாம் சொல்ல முடியாது Bro.
நான் இந்த ரோல் Bro, நான் இந்த ரோல் Bro. ஆ கொளுத்தி Bro,
கொளுத்தி
பேசி பேசி கொளுத்திட்டியே.
அல்வா நீங்க தானே இம்போஸ்டர்?
டேய் டேய்,
நானே ஃபர்ஸ்ட் 90s அடிச்சேன்.
டேய் நான் டேய் ரோல் கேட்காதீங்கடா டேய்.
அவருக்கு இதாகல. ஆனா இவரு
இன்வைட் பண்ணுங்க.
சொல்றா
ஆதி Bro, நீங்க என்ன ரோல் Bro?
டேய் இந்த ருத்ரனுக்கு ரோலா வந்துட்டு அவனை தூக்கி விடுங்கடா டேய், அவன் வேணாம்டா.
அப்புறம் எப்படி நான் 90s அடிச்சப்போ எனக்கு கில்லே
யாரா இன்னொரு இம்போஸ்டர்?
Bro.